எனக்கு வந்து எங்க அம்மா அப்பா மூணு அக்கா இருக்காங்க, ஒரு அண்ணா.
ஆ.
இதுல அம்மாவும் அப்பாவும் வந்து இப்போதைக்கு இல்லை. எங்க அப்பா வந்து நாற்பத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இறந்தாங்க.
ஓகே.
எங்க அம்மா இறந்து ரெண்டாயிரத்தி நாலுல இறந்தாங்க, பதினாறு வருஷம் ஆயிடுச்சு அம்மா இறந்தோம்.
ஓ.
எங்க அப்பா எங்க வீட்டுல நான் தான் இளைய பிள்ளையானதுல என்கிட்ட ரொம்ப அன்பா இருப்பாங்க, ரொம்ப பாசமா இருப்பாங்க.
ஆ.
அவங்க பாசம் வந்து என்னன்னு எனக்கு சொல்ல முடியாது.
ஆ.
எவ்வளவு என்கிட்ட எங்க அப்பா பாசம் காட்டினாங்களோ, எங்க அப்பா இறந்து பத்து வருஷம் நான் பூ வைக்க மாட்டேன், பூ வைக்க மாட்டேன், ஒரு புது சாரி கூட எடுக்க போனதில்லை, இருந்துட்டே இருப்பேன் எப்பவும். அப்போ வந்து எங்க வீட்டு பக்கத்துல சிரியன் சர்ச், அந்த ஃபாதர் ஜேம்ஸ் எங்க வீடு சந்திக்க வரும்போதெல்லாம் என்கிட்ட சொல்லுவாரு, இப்படி அப்பா இறந்த பிறகு அழக்கூடாது, அப்பாவுக்கு ஆன்மா சாந்தி அடையாது, இங்க வெளியே வாங்க அப்படின்னு சொல்லி.
ஆ. ம். ம்.
அப்ப நான் என்ன சிஸ்டர்ஸ் கூட ஹவுஸ் சிட்டிங் எல்லாம் அனுப்புவாங்க. இப்போ ஒவ்வொரு குடும்பத்துல போகும்போது தான் நான் வந்து அந்த கஷ்டம், மற்றவங்களுடைய கஷ்டம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு உள்ளதை நான் உணர தொடங்கினேன்.
ம். ம்.
எங்க அப்பா இறந்த பதினஞ்சாவது நாள் கம்யூனிட்டி ஹெல்த் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்னு நான் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல சுங்காங்கடைன்னு ஒரு ஏரியா, அந்த மலை அடிவாரத்துல இப்ப மார்னிங் ஸ்டார் இருக்கு, அந்த இதுல வந்து நான் வேலைக்கு ஜாயின் பண்ணேன்.
ம். ம்.
அப்ப வந்து மொபைல் கிளினிக் மாதிரி இருக்கும், ஒவ்வொரு இடங்களா ஊர் ஊரா போய் மக்களுக்கு ஹெல்த் எஜுகேஷன் கொடுக்கணும், மக்களுக்கு சானிடேஷன் பற்றி எல்லாம் சொல்லி கொடுக்கறது, கிச்சன் கார்டன் எல்லாம் போடுறது, சேவிங்ஸை ஊக்கப்படுத்துறது, இம்யூனைசேஷன் கொடுக்கறது.
ஓ. ஆ. ஆ. ம். ம். ம்.
அப்ப இந்த வெளிநாடுகள்ல இருந்து நியூட்ரிஷன் பவுடர் வரும், அதை வந்து மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணது, இது மாதிரி வேரியஸ் service வந்து பண்ணிட்டு எவ்ரி சண்டே போயிடுவோம்.
ம். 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 ம்.
சண்டே ஈவினிங் போயிட்டு அடுத்து சாட்டர்டே மத்தியானம் வருவோம். அந்த கொஞ்ச நேரங்கள் தான் வீட்டுல இருக்குது.
ம்.
அப்ப எங்க அம்மா ரொம்ப தனியா தான்.
ஓ.
நான் மேரேஜ் பண்ணாம இப்படி இருந்ததுனால எனக்கு வந்து அதிகமான நேரத்தை மக்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா இருந்து.
ஆ. ஆ.
ஆனா இப்போ நான் வந்து தனிமையா இருக்கும்போது என்னுடைய அம்மாவுடைய அன்பை நிறைய இடங்களை நான் மிஸ் பண்ணதை நான் வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
அதுக்காகவே அவங்களுக்கு நல்லா ப்ரேயர் பண்ணுவேன்.
ம்.
இந்த சமூக பணி வந்து ஒவ்வொரு ஆட்களையும் பொறுத்து, இடத்தை பொறுத்து, சூழ்நிலைகளை பொறுத்து, சந்தர்ப்பங்களை பொறுத்து அது ரொம்ப வித்தியாசமான வழிகள்ல போயிட்டு இருக்கு.
ஆ. ஆ.
நான் ஏன் அதை சொல்லேன்னா, நம்ம வந்து பசியா ஒருத்தர் நம்மகிட்ட வரும்போது அவங்களுக்கு ஒரு உணவு கிடைக்குன்னா அந்த உணவுக்கு ருசியே அவங்க பார்க்க மாட்டாங்க.
ம்.
ஐயோ நல்லா இருமா, அந்த சாப்பாடை எனக்கு கொடுத்து என்ன எவ்வளவு அருமையா அதை வாங்கி சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா.
ஆமா.
கொடுத்த நமக்கு சில நேரம் கஷ்டமா இருக்கும், ஐயோ ஒரு நல்ல சாப்பாடு கொடுக்க முடியலன்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம்.
ஆமா.
அவங்களுடைய தேவை அவ்வளவு இருக்கும்போது அது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு உணவாட்டு அவங்களுக்கு அது மாறும்.
ம்.
அதே மாதிரி ரொம்ப தாகமா மக்களுக்கு செய்யணும், மக்களுக்கு பணி செய்யணும்னு உள்ள எண்ணம் படித்த மக்கள் அந்த இது இதே நீங்க படிச்ச இதுல பொருட்டு நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேர் பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுடையது.
ம். ம். ம்.
அந்த விண்ணரசு வந்து இன்னும் நம்ம கண்ணுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி மற்றவங்களை ஆட்களை வச்சுட்டு அடிக்க எடுக்க அப்படிப்பட்ட வன்முறைகள் ஒன்றும் மாட்டாங்க.
ம். ம்.
விஷயங்களை மக்களுக்கு பக்குவமா எடுத்து பகிர்ந்து கொடுப்பாங்க, அவங்கள சிந்தனையை தூண்டி விடுவாங்க.
ம். ம்.
அவங்க கறி, அதாவது விளக்கு எரியும் போது வந்து கொஞ்சம் தணல் வந்த கங்கல் மாதிரி அப்படி இருக்கும் இல்லையா, ஒளி, அதை தட்டி விடும்போது அது இன்னும் பிரகாசமா எரியும் இல்லையா?
ஆமா. எரியும். ஆமா.
அதே மாதிரிப்பட்ட ஒரு சின்ன தூண்டுகோல் தான் இவங்க.
ஆ.
எதுவுமே ரொம்ப பேச மாட்டாரு.
ம்.
அதாவது ரொம்ப பேசாம அந்த லேசா கனல் தட்டினாலே போதும், அது அந்த எண்ணெய் எடுத்துட்டு எரியும்.
ம். ம்.
இவங்க வந்து அந்த திரிக்கு மக்கள் திரின்னா அவங்க வந்து எண்ணெயா இருப்பாங்க, மக்கள் நடத்தி செல்லக்கூடிய ஒரு பாதை.
ம். ம்.
அதுதான் வந்து social work. உண்மையான social work வந்து அதுதான்.
ம்.
தன்னுடைய தன்னையோ தன்னுடைய வசதியோ தன்னுடைய குடும்பத்தையோ தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்ய நான் இந்த சமூக பணிக்கு வரேன் அப்படின்னா இது வந்து சாதாரண மற்ற ஜாப் மாதிரி தான்.
ம். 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 ம்.
இல்ல மக்களுக்கு எதையாவது செய்யணும், நிறைய கொஞ்சமாவது செய்யணும்.
ம்.
அதே மாதிரிதான் social work வந்து இப்போ உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்க நம்ம வந்து மக்களுக்கு பயன்படுத்த தேவையில்லை.
ம்.
அதுல கடவுள் என்ன கேட்காரு, பத்து சதவீதம்.
ம்.
அது வந்து பணமா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், நேரமா இருக்கலாம், நம்ம அறிவா இருக்கலாம், திறமையா இருக்கலாம்.
ம்.
அந்த பத்து சதவீதம் சொல்லும்போது ஒரு ரெண்டரை மணி நேரத்தை நம்ம மக்களுக்கு செலவு செய்ய ரெடியா இருக்கோமா?
ம்.
அதுல நம்ம ஜெபத்துக்கு பிரேயருக்கு போயிட்டு ஒரு நாற்பது நிமிஷம் மக்களுக்கு செலவு செய்ய ரெடியா இருக்குமா?
ம். ம்.
அந்த நாற்பது நிமிஷம் நம்ம கிட்ட இருக்க நம்ம வீடு வீடை சுத்தி இருக்க மக்களை கண் திறந்து பார்த்தாலே போதும்.
ம். ம். ம்.
என்ன பிரச்சனை இருக்கு, என்ன தேவை இருக்கு, எந்த சூழல்ல கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு போதுமான அறிவு அந்த குழந்தைகளுக்கு இருக்கா, சின்னதுலேயே அந்த குழந்தைகளை எப்படி நல்ல வழிக்கு நடத்தி கொண்டு போகலாம், அப்படி ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் நம்ம இருக்க பக்கத்துல மக்களுக்கு உதவுனாலே அது வந்து நாள்பட ஒரு பெரிய, நீங்க சொன்னீங்கல்ல ஒரு சின்ன விதைய மண்ணுல போதும், நாள்பட அது ஒரு பெரிய மரமா விருட்சமா வளர்ந்து பலன் அளிக்கும்.
ம். ம். வரும். ம். ம்.
இப்படி ஒவ்வொருத்தருமே படிச்சவங்க தனக்கு இருக்க படிப்பு அறிவை அவங்க என்ன ஒரு துறையில இருந்தாலும் அதுக்கு அவங்க பயன்படுத்திக்கிட்டு அதுல ஒரு சில மணித்துளிகளை அவங்க வேலை பார்க்கக்கூடிய பகுதியிலேயோ இல்ல ஈவன் நம்ம ஒரு பஸ்ல போயிட்டு இருக்கோம், நம்ம கிட்ட இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு அறிவுரைகளை எடுத்து சொல்ல மாதிரியோ, நம்ம வீட்டை சார்ந்த இடத்துலயோ நம்ம இருக்க சூழ்நிலையில அந்த மக்களை நம்ம கை தூக்கி விட்டாலே போதும், ஒரு கை தூக்கி விட்டாலே போதும்.
சரி. ம். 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 ம்.
ஒரு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, ஒரு அம்மாவுக்கு எழுத தெரியாது, அப்ப நம்ம அவங்களுக்கு ஒரு கையெழுத்து போட கற்றுக் கொடுக்குது.
ம். ஆ.
ஒரு கையெழுத்து ஆயி எல்லா எழுத்தும் நம்ம சொல்லிக் கொடுக்க தேவையில்லை.
கையெழுத்து. ம்.
ஒரு கையெழுத்து எப்படி போடணும், இந்த கையெழுத்து போட தெரிஞ்சாலே போஸ்ட் ஆபீஸ்ல ஒரு அக்கௌண்ட் தொடங்கலாம், பேங்க்ல ஒரு அக்கௌண்ட் தொடங்கலாம்.
ம். ம். ஆ.
போய் ஒரு வட்டிக்கு போய் என்ன செய்ய வேண்டாம், இன்னொருத்தட்ட பணம் வாங்க வேண்டாம்.
ம்.
ஒரு நகை இருந்தா இவங்களே பேங்க்ல வைக்கலாம், அடுத்தவங்களை கொண்டு ஏமாற வேண்டாம்.
ஆ. ஆமா. ம்.
அவங்கள்ட்ட கையில காசு இருக்கும் போதே கொண்டு போய் அதை கட்டலாம்.
ம்.
அந்த பணம் என்னது, அதை கையாளக்கூடிய முறை, இத கொஞ்சம் ஜஸ்ட் நீங்க ஒரு ஒரு பத்து நாள் ஒரு ட்ரையல் ஒருத்தர் செய்து பார்த்தோம்னா கூட அந்த அம்மாவுக்கு அது ஆயுள் பூரா பயன்.
ம். பூரா அது வந்து பயனுள்ளதா இருக்கும். ம்.
நான் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துல வெஸ்ட் நியூர் ஒரு பகுதியில மக்கள் எழுத படிக்கவே தெரியாதவங்க மணல்ல எழுத்து சொல்லி கொடுப்பேன்.
ம். ம். ஓ! ம்.
முதல்ல அவங்க ஒரு விரல் வச்சு எழுதி எழுதி அப்புறம் பிள்ளைகளுக்கு குச்சியும் ஸ்லேட்டையும் வச்சு அதை எழுதி எழுதி கையெழுத்து போட சொல்லி கொடுத்து நிறைய பேருக்கு போஸ்ட் ஆபீஸ்ல அக்கௌண்ட் தொடங்கி கொடுத்தேன் பாத்துங்க. எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு இந்த டைம்ல எல்லாம் அப்படி தொடங்கி கொடுக்கும்போது மக்கள் கையெடுத்து கும்பிடுவாங்க.
ம். ம். ம்.
டீச்சர் நீங்க நல்லா இருங்க டீச்சர், நீங்க நல்லா இருப்பீங்க டீச்சர். அந்த உள்ளார்ந்த அவங்க மனசுல இருந்து அந்த கும்பிடுவாங்க பாத்தீங்களா, கோடி.
ம். ஆமா.
அப்ப வந்து எங்களுக்கு சம்பளமே கிடையாது, ஆனா அது கோடி ரூபாய்க்கு சமம்.
ம். ம். கோடி ரூபாய்க்கு சமம்.
ஆத்மார்த்தமா ஆத்மார்த்தமா அவங்க கடவுள்கிட்ட நம்மளை என்ன செய்யாங்க, ஆசீர்வாதிக்கா ஒப்பு கொடுக்காங்க, நமக்காக வேண்டிக்கிட்டாங்க பாத்துக்கிடுங்க.
ஆமா. ம். ம். ஒப்பு குடுக்குறாங்க. நம்மளுக்காக வேண்டிக்கிறாங்க. ம். ம்.
அது ஹிந்துஸ் தான், ஹிந்துஸ் பலதரப்பட்ட மக்கள் இருப்பாங்க, பல்வேறு ஜாதியை சார்ந்த மக்களா இருப்பாங்க.
ம். ம். ம்.
அப்போ அந்த போஸ்ட் ஆபீஸ்ல தொடங்கி கொடுக்கறதுனால அவங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு இன்னைக்கு ஒரு மரவள்ளி கிழங்கு ஒரு ரெண்டு கிலோ வாங்குவாங்க வீட்டுல பிள்ளைகளுக்கு சமைக்கன்னா, ஒரு கிழங்கு எடுத்து சாம்பலுக்குள்ள வச்சிருப்பாங்க.
ம். ம்.
நாளைக்கு வாங்க கிழங்குல, கிழங்குனா தெரியுமா உங்களுக்கு, மரவள்ளி கிழங்கு.
கிழங்கு, மரவள்ளி கிழங்கு. ஆ சரி சிஸ்டர் தெரியும்.
நாளைக்கு அது சாம்பல்னா விறகு அடுப்பு எரிப்பாங்க. அப்ப அந்த சாம்பல் அடுப்புக்கிட்ட வச்சிருப்பாங்க, பிள்ளைங்க எடுத்து சாப்பிடுவாங்க.
ம்.
அதனால ஒளிச்சு வைக்குது. நாளைக்கு ரெண்டு கிழங்கு எடுத்து வச்சுட்டு அந்த ரெண்டு கிழங்கையும் எடுத்துருவாங்க.
ஆ.
அதுக்கு அடுத்த நாள் மூணு எடுத்து வச்சுட்டு அந்த பழைய மூணை எடுத்துருவாங்க.
ஆ.
அப்படியே எடுத்து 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 வை வைக்கும் போது ரெண்டு கிலோ வரும்போது அந்த காசை எடுப்பாங்க.
ஆ.
அப்ப ஒரு கிலோ கிழங்கு வந்து ரெண்டு அணா தான், ரெண்டு அணா பதினாறு அணா தான் ஒரு ரூபா பத்துடுங்க.
ஆ. ம்.
இந்த காசை எடுத்து கோழி முட்டை போடும் பார்த்தீங்களா, அப்ப எல்லாம் வீடுகள்ல கோழி வளர்ப்பாங்க.
ம். ஆமா.
அந்த முட்டையும் காசு எடுத்து வித்து ரெண்டு ரூபா மூணு ரூபா இப்படி சேர்த்து போஸ்ட் ஆபீஸ்ல கொண்டு வந்து போடுவாங்க மக்கள்.
ஆ கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து ஸ்டார்ட் பண்றாங்க.
எதுக்கு? குடிகார குடிகார புருஷனா இருப்பாங்க, பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது செய்யணும், பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுத்தது பிரசவத்துக்கு வந்திருக்கோம், அந்த பிள்ளைக்கு கொஞ்சம் காசு கேட்கணும்.
ம்.
இப்படி அவங்க பல தேவைகளுக்கு வீட்டுல பணம் வச்சா குடிகாரன் வந்து பானைக்குள்ள எல்லாம் வந்து தடவிட்டு போயிடுவாங்க, வைக்க முடியாது.
ம். ம்.
அதனால இப்படி போஸ்ட் ஆபீஸ் அக்கௌண்ட் தொடங்கி கொடுக்கும் போது அவங்களுக்கு அது எவ்வளவு சந்தோஷம் தெரியுமாமா.
ஆ.
இதுல ரொம்ப பாத்தீங்கன்னா நான் எல்லாம் என்ன செய்வேன்னா, போஸ்ட் ஆபீஸ்ல இவங்க போட்டோவும் எடுத்து கையெழுத்து போடாங்கல்ல, அதுலயே அட்டாச் பண்ணி கொடுப்போம்.
ம். ஆ.
சப்போஸ் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு அப்புறம் இந்த கையெழுத்தை மறந்துட்டா கூட இன்ன ஆளுதான் இவங்கன்னு உள்ளதுக்கு ஒரு ஆதாரம்.
ஆ. ஓ! சரி, சரி.
இது ஒரு சின்ன இது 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 வந்து நம்ம எல்லாருமே செய்ய முடியும் பார்த்துடுங்க.
ஆ. ம்.
அவங்களுக்கு சிறு சேமிப்புடைய முக்கியத்துவத்தை சொல்லி கொடுத்து அந்த சிறு சேமிப்பை போஸ்ட் ஆபீஸ் பேங்க் வழியா தொடங்கணும்.
ஆ.
ஃபியூச்சர்ல லோன் எடுக்கலாம், நகை கடன் வைக்கலாம் வெளியே. அப்ப வந்து பத்து வட்டி, ஒரு ரூபாய்க்கு பத்து பைசா வட்டி பார்த்துடுங்க.
ம். ம். ஆ.
அது பிசினஸ்ல உள்ளவங்க அதை விடையும் கூடுதல் வாங்குவாங்க, பன்னெண்டு பர்சன்ட் இப்படி எல்லாம் வாங்குவாங்க டெய்லி வியாபாரம் வச்சிருந்த வியாபாரிகள் எல்லாம்.
ம். ம். ம்.
அப்ப அப்படி நம்ம நம்ம பணம் வட்டியா போகக்கூடாது. இது மாதிரி சேமிச்சு அந்த பணத்துல இருந்து நம்ம பொருள் வாங்கணும், தெருவுல வரக்கூடிய பொருள் வாங்கக்கூடாது. அதனால என்னென்ன கெடுதி இருக்கு இதெல்லாம் மக்களுக்கு சொல்லிக் கொடு.
ஆ.
இது கூட ஒரு பெரிய social work ல ஒரு பெரிய அம்சம்.
ஆ.
நம்ம இந்த ஒரு நாள் சாப்பாடு செய்து போட்டு எல்லாரும் சாப்பிட்டா அது நம்ம சாப்பிட்டது பரவாயில்ல.
ம்.
ஆனா இவ்வளவு பணத்தை கரியாக்கணும், இவ்வளவு பூ வாங்கணும், இவ்வளவு இது பண்ண, இதை ஒரு ஏழைக்கு நம்ம ஒரு கல்யாணம் எடுத்திருக்கலாம், ஒரு நமக்கு தங்கம் வாங்கி கொடுத்துருக்கலாம், இல்ல ஒரு விடோவுடைய அம்மா பொண்ணு கல்யாணத்துக்கு நம்ம ஒரு பத்து ஏழைகளை சேர்த்து கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கலாம்.
ம். ம்.
இப்படி எல்லாம் செய்யும் போது என்ன உங்க கம்யூனிட்டி உயரும், உங்க கம்யூனிட்டி வளரும், ஒரு நல்ல நாலேஜ் வரும் உங்க மக்கள் மத்தியில.
ம்.
அவசியம் இல்லாம நீங்க உழைச்ச காசை செலவு செய்ய மாட்டீங்க, கடனாளி ஆக மாட்டீங்க, கந்து வட்டிக்காரன்ட்ட போக மாட்டீங்க, வட்டியே உங்களை வந்து ஒரு காலத்துல தெருவுக்கு கொண்டு வந்துடும்.
ம்.
இதெல்லாம் அவங்கள திங்க் பண்ண வைக்கணும்.
நீங்க அத வந்து சொல்றது வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிற நிலைமையில இருப்பாங்களா?
இதெல்லாம் நீங்க சொல்ற மாதிரி இதெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, பல வருஷங்கள் நம்ம மக்களோட பழகி அதுக்கெல்லாம் நமக்கு கொஞ்சம் நேரமும் காலமும் டைமும் எடுத்து நம்ம வேலை செய்ய வேண்டியது இருக்கு.
ம். ம்.
social work, social service எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியுமா? இப்போ ஒர்க்குன்னு சொல்லும்போது நம்ம ஒரு பணியை செய்யறது, சர்வீஸ்னா ஒரு சேவை.
ஓகே, ஓகே. ஓகே.
Work ஜாப் இப்போ வந்து எல்லாம் ஜாப் ஓரியன்டா வர்றதுனால எல்லாமே அந்த மற்ற ஜாப் எல்லாம் நம்ம எப்படி பார்ப்போம், அது மாதிரி social work வந்து ஒரு ஜாப் மாதிரியே என்ன செய்யாங்க பார்க்க தொடங்கிட்டாங்க மக்கள்.
ம். ஓகே.
அதுல வந்து பாத்தீங்கன்னா சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தனக்குள்ளே சில வட்டங்களை வச்சுட்டு இப்படிதான் பண்ணணும் இப்படிதான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு போர்வைக்குள்ள வந்துடுறாங்க.
ஆ.
அந்த இது social சர்வீஸ்ன்னு சொல்லும்போது உடுக்கை இழந்தவன் கை போல் ஆங்கன் இடுக்கன் களைவதாம் நட்புன்னு சொல்லும் பாத்தீங்களா?
ஓகே. ஆ.
ஒரு ஒருத்தனுங்க ஆடை எப்படி அவனுங்க இடுப்புல இருந்து விலகி போகும்போது ஓடி இருந்து அவனுடைய கை பிடிக்க, அதே மாதிரி மக்களுடைய துன்பங்கள் கஷ்டங்கள் பார்க்கும்போது எதிர்பார்க்காமலே நம்ம ஓடி போய் செய்யக்கூடிய ஒரு பணி சேவை இல்லையா?
ஆ. வாலண்டரியா.
வாலண்டியரா போய் தன்னார்வமா போய் டக்குன்னு செய்வாங்க, யாரும் சொல்லி செய்து அப்படியெல்லாம் வர்றது கிடையாது.
ம்.
ஒருத்தர் பசிக்குன்னு சொல்லும்போது நீ காசு கொடுன்னு ஒருத்தர் நம்மகிட்ட சொல்லாங்களா? இல்ல, நம்மளாட்டே கருணை கருணை உள்ளம் நம்ம உள்ளத்துலேருந்தே சுரக்கும் இல்லம்மா, நம்மளாட்டே கொடுப்போம்.
ஆமா. ஆமா சிஸ்டர்.
ஒரு சாப்பாடு எடுத்துட்டு போறோம், ஐயோ கஷ்டப்படுறாங்களே பட்னியா இருக்காங்களே இவங்களுக்கு இந்த சாப்பாடை கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு தியாகம்னா நமக்கு உள்ளே இருந்தே வரக்கூடியது.
ஆமா. ம்.
இதுக்கு வந்து ஏஜ் இந்த ஏஜ்ல தான் செய்யணும் அப்படின்னா இப்ப என்ஜிஓ ஃபீல்டு அப்படி இப்படி போச்சுமே எயிட்டீன் இயர்ஸ் அடல்ட் அந்த இதை வச்சு இது பண்ணி சொல்லாங்க இல்லையா?
ஆமா. எயிட்டீன் இயர்ஸ்.
ஆ இது service ஓரியன்டா பார்க்கும்போது நம்ம சின்ன குழந்தைகள்ல இருந்தே நம்ம வந்து குழந்தைகளை என்ன செய்யலாம், உருவாக்கலாம்.
ம். உருவாக்கலாம். ம்.
ஓ ஆமா, ஒன்னாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் மூணாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைங்க ஒரே கேட்டகரியில உள்ள பிள்ளைங்க நம்ம வீட்டுக்கிட்ட நாலஞ்சு பிள்ளைங்க இருக்குன்னா பிள்ளைங்க படிக்கும்போது சேர்ந்து படிக்கிறது, சேர்ந்து விளையாடுறது, அந்த பிறரோட உள்ள ரிலேஷன்ஷிப்பே அவங்கள வந்து அந்த நிறைய கருத்து பகிர்வுகள், அந்த குழந்தைகளுக்குள்ளே நிறைய டெக்னிக்ஸ் இதெல்லாம் வந்து என்ன செய்யும், ஒருத்தர்ட்ட இருந்து இன்னொருத்தருக்கு நாலு பிள்ளைங்க நாலு ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்க சேர்ந்து விளையாடும் போது நாலு விதமான ஸ்கில் அவங்கள என்ன செய்யும்
ம். வளரும். ம்.
இது மாதிரி சூழ்நிலைகள்ல நம்ம என்ன செய்யலாம், சில பிள்ளைகள் மேக்ஸ்ல பின்தங்கி இருப்பாங்க.
ஆ.
ஆறு ஏழு எட்டு எல்லாம் படிக்கும்போது பாருங்க மேக்ஸ்ல ஒரு சிலர் சயின்ஸ்ல பின்தங்கி இருப்பாங்க, ஒருத்தர் சிலருக்கு இங்கிலீஷே வராது.
ஆ.
அப்போ இந்த குரூப் ஸ்டடி இப்படி சேர்த்து பிள்ளைகளை விடும்போது ஒருத்தர் இன்னொருத்தருக்கு அவங்க ஈஸியா கத்துக்கிடுவாங்க, ஈஸியா வந்து லேர்ன் பண்ணதுக்கு அது ஒரு நல்ல டெக்னிக்ஸ்.
ம்.
இது மாதிரி நம்ம என்ன செய்யலாம், பெரியவங்க வந்து அவங்கள கைட் பண்ணலாம்.
ம்.
இப்ப டீச்சரா இருப்பாங்க, அவங்க social work வெளி இடங்கள்ல எல்லாம் போய் செய்ய தேவையில்லை.
ஆ. ஆ.
அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியிலே ஈவினிங் டைம்லயோ பிடி பீரியட்லயோ இல்லை ஸ்கூல் முடிஞ்ச பிறகு ஒரு ஒன் ஹவர் குரூப் ஸ்டடி மாதிரி இந்த பிள்ளைகளை வச்சு நல்லா மேக்ஸ் தெரிஞ்ச ஒரு பிள்ளைங்க கூட தெரியாத ரெண்டு பிள்ளைகளை கனெக்ட் பண்ணுது.
ம். ஆ. ம். ஆ.
நல்ல இங்கிலீஷ் தெரிஞ்ச பிள்ளையோட இங்கிலீஷ் தெரியாத ரெண்டு பிள்ளைகளை கனெக்ட் பண்ணுது. அப்போ இந்த கிராமர், மியூசிக், பாட்டு கீட்டு இதெல்லாம் அதை சீக்கிரம் லேர்ன் பண்ணிக்கிடும். அது சொல்லி கொடுக்கும்.
வாழ்ந்துருவாங்க. ஆமா.
ஆமாம், நம்ம குழந்தைங்க குழந்தைகள்கிட்ட இது பண்ணும்போது சீக்கிரமா அவங்க புரிஞ்சுக்கிட்டு செய்வாங்க.
ம்.
அது அவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மையோ தளர்ச்சி இதோ வராது இல்லையா? இதே மாதிரி எந்த ஃபீல்ட், இப்போ ஒரு வயசான முதியோர் இருக்காங்க, அவங்கள கொண்டு போய் ஒரு முதியோர் இல்லத்துல சேர்க்குது.
ம். ம்.
அதுக்கெல்லாம் நம்ம வந்து அந்த முதியோர் இல்லங்கள் நமக்கு எங்க எங்க இருக்குன்னு உள்ளது இப்ப நெட்ல போட்டாலே உங்களுக்கு எல்லாமே தெரியும் இல்லையம்மா?
ஆ. ஆமா சிஸ்டர்.
ஒரு லிஸ்ட் போட்டு ஆண்கள் முதியோர் இல்லம் எங்க இருக்கு, பெண்கள் முதியோர் இல்லம் எங்க இருக்கு, பேமெண்ட் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் கேட்டு நம்ம ஒரு லிஸ்ட் வச்சிருந்தாலே நம்ம சர்ச் ரிலேட்டடா இல்ல நம்ம வந்து நம்ம இந்த உதவியெல்லாம் செய்யும்போது எந்த ஜாதி ரீதியாட்டோ மத ரீதியாட்டோ அரசியல் ரீதியாட்டோ நம்ம வந்து பார்க்க கூடாது.
ம். ஆ. ஆமா. ம்.
ஏமா எல்லாரும் கடவுளுன்னு படைப்பா பார்க்கணும். நான் என் வாழ்க்கையில ஒரு நாள் கூட மக்களுக்கு பணியில வந்து அவங்க ஜாதி இது மதம் இதுன்னு பார்த்தது கிடையாது.
ஆ. ம்.
ஹரிஜனை நான் உங்கள்கிட்ட சொன்னேன்னா, நான் பெங்களூர் ஐஎஸ்ஏல இந்த மக்கள் கலாகாலத்துக்கு எப்படி பின்தங்கி இருக்காங்க, அடிமையாட்டு வாழாங்க, ஆஹ் அதை எடுத்து காட்டுறதுக்கு தான்
ஆ. எப்படி ஆ அதுக்காக அத வந்து எடுத்து காட்டுறதுக்காக சொன்னீங்க. ஓகே. சோ எம்ஏ சோசியாலஜி முடிச்சுட்டு சில பேர் எம்எஸ்டபிள்யூ பண்றாங்க.
எம்ஏ சோ இப்ப நான் எம்ஏ சோசியாலஜி எம்ஏ சோசியாலஜி முடிச்சுட்டு பண்ணாங்க இல்ல, டைரக்டாட்டே எம்எஸ் பிஎஸ்டபிள்யூன்னு எல்லாம் வந்திருக்கு இல்லையா?
ஆ. ஆ, ஆ. Bachelor of social service, social work.
ஆமா, social அப்படியே வந்து டைரக்டா வந்து படிச்சுட்டு வராங்க. இவங்க தான் ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஸ்ட்ரக்சருக்கு உட்பட்டு சில சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு பண்ணலாம் தெரியுமா?
Okay. ஆ, ஆ, ஆ. சரி.
அதனால இதுக்கு வந்து வயசு வரம்பே கிடையாது. நல்ல மனசு வேணும் ஒண்ணு. ரெண்டாவது, இப்படிப்பட்ட social work எப்ப நீடிக்கும் நிலைக்கும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, யார் ஒருவர் இதை வந்து ஒரு வருமானம் எனக்கு வரணும், ஒரு சம்பளம் வரணும், இதை வச்சு நான் வாழணும்னு நினைக்காங்களோ அவங்க என்ன செய்வாங்க, லிமிட்டடா தான் அளந்து போடுவாங்க, அரிசி அளந்து போடுற மாதிரி.
ஆ, ஆ. ஆ. ஆ.
அது இல்லாம மக்களுக்காக செய்யணும்னு உள்ள ஒரு தாகம், தியாக உணர்வு உள்ளவங்க அவங்க அவங்க ஏதாவது வெளியே வேலை பார்க்கலாம், ஒண்ணும் இல்லை.
ஆ, ஆ. ஆ.
இப்ப நீங்க தான் இருக்கீங்க, ஒரு லட்சம் ரூபா சம்பளம் கிடைக்கும், வெளியே வேலை பார்க்கலாம் ஐடி கம்பெனியில. ஆனா நீங்க உங்களுடைய நேரத்துல ஒரு மணிக்கூரை டிகிரி கோர்ஸ் படிக்க பிள்ளைங்க, ஹையர் ஸ்டடி படிக்க பிள்ளைகளுக்காக நீங்க செலவு செய்யணும்.
ஆ.
இப்ப நிறைய குழந்தைகளுக்கு கேரியர் கைடன்ஸ் இருக்காது இல்லையா?
ம். ஆமா.
என்ன படிச்சா என்ன பார்க்கலாம், அதை வந்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்துல எல்லாம் கைட் பண்ண யாரும் இருக்க மாட்டாங்க. இது மாதிரி நம்ம பிள்ளைகளை கைட் பண்ணலாம்.
ஆமா.